சங்ககிரி அருகே புதுவளவு அருந்ததியர் காலனிக்கு பாதை வசதி அமைத்துக் கொடுக்க வேண்டும் என மக்கள் அதிகாரிகளிடம் வலியுறுத்தல். சேலம் மாவட்டம் சங்ககிரி ஊராட்சி ஒன்றியம் வடுகப்பட்டி தாதவராயன்குட்டை கிராமம் புதுக்காலனி அருந்ததியர் தெருவை சேர்ந்த 15 குடும்பங்களுக்கு 1997ஆம் ஆண்டு விவசாயி ஒருவரிடம் விவசாய தரிசு நிலத்தை ஆதிதிராவிட நலத்துறை மூலம் விலைக்கு வாங்கி அருந்ததியர் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. அதனை அடுத்து அங்கு வீடு கட்டி வசித்து வந்தனர். இந்த மக்கள் சுமார் 20 ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்த பாதையில் ஒரு சிலர் முள்வேலி அமைத்து பாதையை ஆக்கிரமித்துள்ளனர். இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி பாதையை மீட்டு தர வேண்டும் என்றும், பழைய காலனிக்கு 6 கிலோமீட்டர் சுற்றி செல்வதால் தனியார் இடத்தை அரசு எடுத்து தடம் அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து சங்ககிரி மண்டல துணை வட்டாட்சியர் சாஜிதா பேகம் தலைமையிலான வருவாய் துறையினர் மற்றும் நில அளவை துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று நிலத்தை அளந்து காட்டினர். அப்போது அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மக்கள் அத்து காட்டினால் மட்டும் போதாது, அந்த இடத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு உடனே விட வேண்டும், இல்லையென்றால் மிக விரைவில் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடக்கும் என அதிகாரிகளிடம் தெரிவித்து அங்கிருந்து மக்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். இந்த நில அளவையின் போது சங்ககிரி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது.